ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைகளோடு கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 8வது வசனத்தில் யாரெல்லாம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது, அதாவது இரண்டாவது மரணத்தில் பங்கடைய போகிறவங்க யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை நான் படிக்கிறேன். பயப்படுகிறவர்களும் அவ்விசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பயப்படுறவங்க. இந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது பயமெல்லாம் ஒரு பெரிய பாவமா அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லைன்னா பயமா எனக்கா சான்ஸே இல்லை, நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அடுத்த வசனத்தை படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம யோசித்து பார்த்தா நம்ம எந்த அளவுக்கு பயப்படுறோம் அப்படின்னு நமக்கே புரிய வரும். உதாரணத்துக்கு மண்ணில் விளையாடிட்டு இருக்கிற ஒரு 2 வயசு குழந்தைகிட்ட அம்மா மண்ணில் விளையாடனியா அப்படின்னு கேட்டால் உடனே அது இல்லைன்னு பொய் சொல்லும். குழந்தை பொய் சொல்ல காரணம் என்ன? அம்மா திட்டுவாங்க அப்படின்னு பயப்படுறதுனால தான். வளர்ந்ததுக்கப்புறம் ஸ்கூல் காலேஜ் போகிற ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், யங்ஸ்டர்ஸ் என்னெல்லாம் செய்கிறாங்களோ அது தப்பாகவே இருந்தாலும் அது தப்புன்னு தெரிஞ்சாலும் நாமும் அதையே செய்வோம். காரணம், நாம் அப்படி செய்யலைன்னா அவங்க நம்மளை பிரித்து ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு பயப்படுறதுனால தான். ஆஃபீஸ்க்கு போகிற ஸ்டேஜ் வந்த உடனே ஆஃபீஸ்க்கு லேட்டாக போனாலும் சீக்கிரமாக போன மாதிரியே சைன் போடுவோம். காரணம், மேலதிகாரிங்க நம்மளை திட்டுவாங்க அப்படின்னு பயப்படுறதுனால தான். நம்ம கண்ணு முன்னாடியே தப்பு நடந்தாலும் அதை நம்ம தட்டியே கேட்க மாட்டோம். ஏன்னா யாராவது நம்மளை தப்பாக நினச்சிருவாங்க அப்படின்னு பயப்படுறதுனால தான். நம்ம கண்ணு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் நம்ம உடனே போய் ஹெல்ப் பண்ண தயங்குவோம். காரணம் என்னென்னா நாம் ஹெல்ப் பண்ணும் போது ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயப்படுறதுனால தான். இப்படி பயம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் தொடர்ந்து பயணிச்சுட்டே தான் வருது அப்படிங்கிறத நம்மளால் மறுக்கவே முடியாது. சரி, பயம் பரலோக ராஜ்யத்தில் நம்ம பிரவேசிக்க பண்ண முடியாத அளவுக்கு அது என்ன ஒரு பெரிய பாவமா அப்படின்னு நீங்கள் கேட்டால், ஆமாங்க, பயம் கடவுளுக்கு பிரியமான செயல்களை நம்ம செய்ய முடியாதவங்களா நம்மளை தடுக்கவும் செய்து, கடவுளுக்கு பிரியம் இல்லாத செயல்களை நம்மளை செய்ய வைக்கிற ஒரு தூண்டுகோலாகவும் இருக்குது. உதாரணத்துக்கு வேதத்துல இருந்து ஒரு சில சம்பவங்களை நம்ம ஆராய்ஞ்சி பார்க்கலாம்.
சாராள் தனக்கு வாக்களித்த கர்த்தர் சொன்னதை, அதாவது உன்னுடைய சந்ததியை பெருகச் செய்வேன் அப்படின்னு தனக்கு வாக்களித்த கர்த்தர் சொன்னதை நினைச்சி தன்னுடைய மனசுக்குள்ளவே கிண்டலா சிரிக்கும்போது, சாராள் ஏன் கடவுளுடைய வார்த்தையை நம்பாம சிரிக்கிறாங்க அப்படின்னு கடவுள் கேட்கும்போது, சாராள் பயந்து பொய் சொன்னாங்க அப்படின்னு ஆதியாகமம் 18வது அதிகாரம் 15வது வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட சவுல் ராஜா கடவுளுடைய கட்டளையை மீறினதை பத்தி சாமுவேல் கேட்கும்போது, நான் ஜனங்களுக்கு பயந்து அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 24வது வசனத்துல எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாம 2 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 7வது வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நிய தெய்வங்களுக்கு பயந்து கர்த்தருடைய வழியை விட்டு வழி மாறி போனதையும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது மாத்திரம் இல்லாம யோனா தீர்க்கதரிசி நினிவே ஜனங்களுக்கு பயந்ததுனால கடவுளுடைய வார்த்தையை விட்டு விலகி தர்சீசுக்கு ஓடி போனதையும், இயேசு கிறிஸ்துவினுடைய சீடராகிய பேதுரு தன்னுடைய உயிருக்கு பயந்ததினால இயேசு கிறிஸ்துவை மறுதளித்ததையும் நம்ம வேதத்துல பார்க்கலாம். இப்படி இந்த பயம் நம்மளை பொய்யராக்குகிறது, அவ்விசுவாசிகளாக மாற்றுகிறது, உலகத்தோடு சேர்ந்து உலகத்தை திருப்திப்படுத்தி வாழ்கிறவர்களாக நம்மை மாற்றுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த பயம் நமக்கு பலவிதமான கவலைகளையும் தரக்கூடியதா இருக்கிறது. நாளைய தினத்தை குறித்த கவலை, நம்முடைய பிள்ளைகளை குறித்த கவலை, எதிர்காலத்தை குறித்த கவலை, நமக்கோ நம்முடைய குடும்பத்துக்கோ ஏதாவது நடந்துருமோன்னு ஒரு கவலை, எதிர்காலத்தை குறித்த பலவிதமான கேள்விகள், இப்படி விதவிதமான பலவிதமான கவலைகளுக்கெல்லாம் காரணம் இந்த பயம்தான். வேதத்துல 365 தடவை பயப்படாதே அப்படின்னு எழுதியிருக்கு அப்படின்னு நம்ம நிறைய பிரசங்கத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு நாள் கூட நம்ம பயப்படாம இருக்கிறதே இல்லை. இந்த பயங்கள் தான் நம்மை பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாதவங்களா மாற்றுது அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 8வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆனா அதே வெளிப்படுத்தின விசேஷம் 14வது அதிகாரம் 6 மற்றும் 7வது வசனத்துல ஒரு நித்திய சுவிசேஷ வார்த்தை ஒண்ணு இருக்கு. அது சொல்லுது, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள் என்று. தேவையில்லாத இந்த பயங்களை குறித்து நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? ஆனா தேவையான ஒரு பயம், அதாவது நம்மை பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க செய்கிற ஒரு பயம், கடவுளுக்கு பயப்படுகிற, கர்த்தருக்கு பயப்படுகிற தெய்வ பயம். அந்த தெய்வ பயம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா உலகத்தை குறித்த எந்த விதமான பயங்களும் நம்ம கிட்ட இருக்காது. கர்த்தருக்கு பயப்படுகிற தெய்வ பயம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம நம்பி விசுவாசித்து கனப்படுத்துவோம். ஆனா நாம கர்த்தருக்கு பயப்படுறோம் அப்படின்னு சொல்லியும் அவருடைய வார்த்தைகளை நம்பாம கனவீனப்படுத்துறோம். எப்படின்னா, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், ஆனாலும் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் வராது அப்படின்னு வேதம் சொல்லி இருந்தாலும் கூட நமக்கோ நம்முடைய குடும்பத்துக்கோ எதிர்காலத்துல ஏதாவது குறைவு வந்துருமோ அப்படின்னு பயந்து கவலைப்படுகிறோம். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் அப்படின்னு வேதம் சொல்லியிருந்தாலும் நாளைக்காக கவலைப்படுறதே நம்முடைய வேலையா இருக்கு. கைவேலை இல்லாத அழகிய வீட்டை ஒன்றை நான் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணுவேன் கடவுள் நமக்கு வாக்களித்திருந்தாலும் நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல எனக்கு வீடு இல்லையே அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். என்னுடைய தழும்புகளால் நீங்க சுகமானீர்கள் அப்படின்னு கடவுள் நமக்கு வாக்களித்திருந்தாலும் நம்முடைய சுகவீனங்களை நம்முடைய பலவீனங்களை குறித்தே நம்ம பயந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் என் மீது வைத்து விடுங்கள் அப்படின்னு வசனம் நமக்கு சொல்லி இருந்தாலும் நம்முடைய கவலைகள், நம்முடைய பயங்கள், நம்முடைய பாரங்கள் எல்லாவற்றையும் நாமே சுமந்து கஷ்டப்படுகிறவர்களாக இருப்போம். ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா கடவுளை நம்ம விசுவாசிப்போம், அவருடைய வார்த்தைகளை நம்ம விசுவாசிப்போம், அவருடைய வார்த்தைகளை நம்ம கனப்படுத்துவோம். தேவையில்லாத இந்த பயங்கள் நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி இல்லாதவர்களாக நம்மை மாற்றுகிறது. ஆனால் தேவையான கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மை பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க தகுதியானவர்களாக மாற்றுகிறது. ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்மக்கிட்ட சந்தேகம் இருக்காது. தீமைக்கு பயப்படாம தீமைக்கு எதிர்த்து நிற்கிற குணம் இருக்கும். உலகத்துக்கும் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானையும் எதிர்த்து ஜெயிக்கிற ஒரு பக்குவம் நம்மக்கிட்ட இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக எதிர்காலத்தை குறித்த கவலையோ பயமோ இல்லாம எதிர்காலத்துல என்ன நடந்தாலும் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நமக்கு வந்தாலும் கடவுளுடைய துணையோடு கூட நாம் அதை ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கும். ஆகவே அன்புக்குரியவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற தேவையான அந்த ஒரு பயத்தை மாத்திரம் நாம் பற்றி கொண்டு பாவத்தை வெறுத்து பாவத்திற்கு மரித்து மறுபடியும் பிறந்த அவருடைய பிள்ளைகளாக மாறி பயம் இல்லாமல் அவரோடு பயணிப்போம். பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.